கஷ்டங்களுக்கு மேல கஷ்டப்படுறவங்களா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சொந்த மண்ணான மிஸ்ரிலிருந்து வெளியேற்றப்பட்டு பல மைல்கள் கடந்து கடுமையான பசியில யாரும் ஆள் தெரியாத ஒரு ஊர்ல இருக்கும்போது அவர்கள் அல்லாவிடத்தில் கையேந்தி கேட்ட துவாவை திருமறை quran பதிவிடுது.
رب إني لما أنزلت إلي من خير فقير.
என் இறைவா, நிச்சயமாக நீ எனக்காக என்ன நலவெல்லாம் இறக்கியிருக்கிறாயோ அதன் பக்கம் நான் தேவையானவனாய் இருக்கிறேன் என்ற கருத்துள்ள இந்த துவாவை ஓதுறாங்க. அடுத்த வசனமே allah ஃபஜாஅத்ஹு என்று ஃபா என்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறான். அதனுடைய கருத்து என்ன தெரியுமா? உடனடியாக பதில் அளித்தோம் என்று. உங்க